இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பத்தொன்பது வரையிலான வசனங்கள். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலன் அடைவான். ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நற்புத்தி தயையை உண்டாக்கும், துரோகிகளுடைய வழியோ கரடு முரடானது. விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான், மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான். துரோகமுள்ள தூதன் தீதிலே விழுவான், உண்மையுள்ள ஸ்தானாதிபதியோ ஔஷதம். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. இன்றைய நற்செய்தி நம்பிக்கைகளும் ஏக்கங்களும். நான் அமெரிக்காவிலிருந்து இங்கிலாந்துக்கு சென்ற நாட்களில் அமெரிக்காவின் நன்றி செலுத்தும் விடுமுறை நாளானது வேறொரு வியாழக்கிழமைக்கு மாற்றப்பட்டது. அதை தொடர்ந்து வந்த வாரத்தின் இறுதியில் நான் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தினாலும் அந்த குறிப்பிட்ட நாளில் என்னுடைய குடும்பத்தினருடனும் சிநேகிதர்களுடனும் இருக்க முடியவில்லையே என ஏங்கினேன். ஆனாலும் என் ஏக்கங்கள் எனக்கு மட்டும் உரியது இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். விசேஷமான தருணங்களிலும் விடுமுறை நாட்களிலும் நமக்கு பிரியமானவர்களுடன் இருக்க நாம் அனைவரும் ஏங்குகிறோம். நாம் கொண்டாடும் போது கூட நம்முடன் இல்லாத ஒருவரை நாம் இழக்க நேரிடலாம், அல்லது நமது உடைந்த குடும்பம் நிம்மதியாக இருக்க செபிக்கலாம். இது போன்ற சமயங்களில் வேதத்தின் ஞானத்தை பற்றி ஜெபிப்பதும் சிந்திப்பதும் எனக்கு உதவியது. அதில் சாலமோனின் நீதிமொழியும் உள்ளடங்கும். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இந்த வார்த்தையில் சாலமோன் தாமதிக்கிற நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விளைவை குறிப்பிடுகிறார். அதிக ஏக்கமான ஒன்றை தாமதப்படுத்துவது கவலை மற்றும் வேதனையை விளைவிக்கும். ஆனால் அது கிடைக்கும் பொழுது அது ஜீவ விருட்சம் போலிருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அது நம்மை புத்துணர்ச்சியுடனும் துடிப்புடனும் உணர அனுமதிக்கிறது. நம்முடைய சில நம்பிக்கைகள் மற்றும் ஆசைகள் உடனடியாக நிறைவேறாமல் போகலாம். சிலவற்றை நம்முடைய மரணத்திற்கு பின்பும் தேவன் நிறைவேற்றலாம். நம்முடைய ஏக்கம் எதுவாக இருந்தாலும் அவர் நம்மை இடைவிடாமல் நேசிக்கிறார் என்பதை அறிந்து நாம் அவரை விசுவாசிக்கலாம். அத்துடன் ஒரு நாள் நம்முடைய அன்புக்கு உகந்தவர்களோடு அவருடைய பரம விருந்தில் பங்கேற்போம்.